புங்குடுதீவு ஊரதீவை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு வரதீவினை வசிப்பிடமாகவும் கிளிநொச்சி அறிவியல் நகரை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்ட திரு. முருகேசு அருணாச்சலம் முன்னாள் பிரபல வர்த்தகர் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற முருகேசு சேதுப்பிள்ளை தம்பதியினரின் மகனும் காலம் சென்ற சின்னம்மா சின்னதுரை தம்பதியினரின் அன்பு மருமகனும் காலம் சென்ற மனோன்மணியின் பாசமிகு கணவரும் சுமணலதாவின் அன்பு தந்தையும் ஜெயக்குமாரின் அன்பு மாமனாரும் காலம் சென்ற சண்முகநாதன் பிரபல வர்த்தகர் கனகசபை பிரபல வைத்திய அதிகாரி அவர்களின் பாசமிகு சகோதரரும் மனோன்மணி அன்னசோதி அவர்களின் அன்பு மைத்துனரும் காலம் சென்ற கனகராசா கனகம்மா தம்பதிகளின் அன்பு சம்மதியும் ரஞ்சித்குமார், தபோதினி, பாஸ்கரன், கிருசலா, சுதாகரன், துவாரகா, யசிதரன், தர்ஷிகா, அனுசானியின் பேரனும் ரஜானி, டிலானி, டிலக்ஷன், சரஞ்சன், நிகிதா, கிரிதா, அஜிதேஷ் குமரன், யசிந்தன், சுகீர்த்தன் ஆகியோரின் பூட்டனும் ஆவார். இவரின் பூதவுடல் இறுதிக்கிரிகைக்காக இந்து மயானம் அறிவுநகர் கிளிநொச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டு தகனக்கிரியை நடைபெறும் என்பதை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் அறியத் தருகின்றோம். இப்படிக்கு குடும்பத்தினர். யாழ் பல்கலைக்கழக வளாக அருகாமை, அறிவுநகர், கிளிநொச்சி. புங்குடுதீவு ஊரதீவை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு வரதீவினை வசிப்பிடமாகவும் கிளிநொச்சி அறிவியல் நகரை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்ட திரு. முருகேசு அருணாச்சலம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.